முனிஷ்காந்த் பாலசரவணன் கிட்ட ஒரு பேசுற மாதிரி ஒரு இதெல்லாம் வருங்க. அப்போ வந்து முனிஷ்காந்த் சொல்லுவாரு, என்னுடைய பாலிய காதலி இருக்காளே அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சீன் வரும். அதுக்கு இவர் நம்ம தலைவர் வந்து என்ன சொல்லுவாப்புல, என்னது பாலியல் காதலியா அப்படின்னு சொல்லுவாரு. அதெல்லாம் வந்து ரொம்ப சிரிப்பா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
சார் இவன் காமெடி பண்றது காமெடியானே தெரியாம இப்ப சிரிக்கிறான் சார்.
இன்னொரு ஒரு காமெடி, பாலசரவணன் வந்து வைபவ் கிட்ட வந்து சொல்லுவாரு, நான் வந்து பேசாம ஆன்மீகத்துல இறங்கிறேன்ப்பா அப்படின்னு வந்து பாலசரவணன் சொல்லும்போது வைபவ் சொல்லுவாரு, நீ வந்து சரக்கு அடிச்சுட்டு பைக்ல இருந்தே இறங்க மறக்க தெரியாது உனக்கு, இன்னி ஆன்மீகத்துல வேற இறங்குறியாடா அப்படின்னு சொல்ற காமெடி எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
என்ன சிரிப்பு உனக்கு? இது ஜோக்கா? நீ ஜோக்கா சிரிச்சாலும் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்க.
இந்த படத்துடைய ஹீரோயின்கள் யார் யாருன்னா சாந்தினி, நிஹாரிகா ரெண்டு பேர் வந்து இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா வந்து சூப்பரா நடிச்சிருக்காங்க. ஆனா வந்து இந்த படத்துல இளைஞர்களை கவரும் வகையிலான டான்ஸோ, குட்டப்பாவாடை போட்டு நடிப்பாங்க, டான்ஸ் ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்களோ இந்த படத்துல கிடையாது.
நாசமா போயிருவீங்கடா.